ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி நாட்டுக்கோழி வறுவல், நாட்டுக்கோழி குழம்பு. எங்கள் வில்லேஜில் மசாலா வறுத்து அரைச்சி குழம்பு வைப்போம். அந்த குழம்புல இருந்தே நம்ம வறுவலுக்கு எடுத்து வறுத்துக்குவோம். இந்த மெத்தடு தான் நான் இப்போ வீடியோ போட போகிறேன். வாங்க, அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு ஒரு 10 வரமிளகா சேர்த்திருக்கேன். இது கொஞ்சம் காரமான மிளகா. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் 2 மிளகா சேர்த்திக்கலாம். தனியாக ஒரு 4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க கொத்தமல்லி விதை. ஒரு சிலர் குழம்பு அதிகமாக வேணுங்கிறதுக்காக மறுபடியும் 2 ஸ்பூன் தனியாக சேர்த்திக்குவாங்க. தனியாக அதிகமாக போனால் ரொம்ப வாசம் வரும். அதனால் இது மாதிரி 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். நான் 1.5 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு மசாலா தான் சொல்லிகிட்ருக்கேன். மிளகாயோடு சேர்ந்து கொத்தமல்லியும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அரை ஸ்பூன் நம்ம சீரகம் சேர்த்திக்கலாம். ஒரு சிலர் சீரகம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்குவாங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்திக்குவாங்க. நான் அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இதுவும் சேர்ந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் இந்த குழம்புக்கு ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்தும் போது குழம்பு நிறையா கிடைக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதையும் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு சின்ன வெங்காயத்தை சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்ததுன்னா 2ஆக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க, சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும். சின்ன வெங்காயமும் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இல்லைன்னா மீன் குழம்புக்கு நம்ம வறுத்து அரைச்ச மசாலா மாதிரி கொஞ்சம் பச்சை வாசனை அடிக்கும். அதனால் நல்லா வறுபடட்டும். இந்த அளவுக்கு வறுக்கணும். நல்லா வறுத்தாச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வறுத்து வச்ச ரெண்டையும் கொஞ்சம் நல்லா சூடு ஆறுற மாதிரி வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைக்கிறத பார்த்துக்கலாம்.
முதல்ல வறுத்து வச்ச மிளகா தனியாவை நல்லா தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். ஓரளவுக்கு பவுட்ராக அரைப்பட்டதும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். குழம்புக்கு தேவையான பட்டை கிராம்பு மசாலா எடுத்து வச்சுக்கலாங்க. இது மாதிரி சோம்பு, கிராம்பு, இஞ்சி இலை, கசகசா எடுத்துக்கலாங்க. இதை அதோடு சேர்த்திக்கலாம். அது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் நான் சொன்ன மாதிரி பவுட்ரு பதத்துக்கு இது மாதிரி அரைச்சிக்கலாம். இனி கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. நைஸாக அரைப்பட்டதும் நம்ம வறுத்து வச்ச வெங்காயத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா அரைச்சிக்கலாம். கூட சின்னதாக 4 துண்டு இஞ்சி, 6-7 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இது பச்சையாக தான் வணக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. கிராமத்தில் ஆட்டு உரலில் தான் அரைப்போம். ஆட்டுக்கல்லில் அரைச்சி நம்ம குழம்பு வச்சா அந்த குழம்பே தனி ருசியாக தான் இருக்கும். இப்போல்லாம் நம்ம மிக்சியில் தான் அரைச்சிக்கிறோம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இனி அந்த கறியை சுத்தம் பண்ணிக்கலாம். 1.5 கிலோ நாட்டுக்கோழி எடுத்துருக்கு. இதை 2 தடவை தண்ணியில் வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். கழுவுன கறியை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாங்க. அதில் 2 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்திருக்கேன். நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அது கூட சேர்த்திக்கலாம். நான் மொத்தமாக எல்லா கறிக்கும் சேர்த்தி மசாலாவை மிக்ஸ் பண்ணுறேன். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. நான் மிக்சி ஜார் கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு கூடவே 2 சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துறேன். அங்கே இது மாதிரி நாட்டுக்கோழி வைக்கும்போது கொதி சாறுன்னு கொஞ்சம் எடுப்போம். அதனால் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி சேர்த்திக்குவோம். உப்பு தேவையான அளவு முதல்லயே நம்ம கலந்து வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு 2 விசில் மட்டும் விட்டு நம்மளுக்கு தேவையான கொதி சாறு எடுத்துக்கலாம். 2 விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ திறந்து பார்த்துக்கலாம். இதிலிருந்து கொஞ்சமாக 4 டம்ளர் அளவு கொதிசாறு எடுத்துட்டு பாதி வெந்த கறியை நம்ம வறுக்கிறக்காகவும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இதிலிருந்து ஒரு பாதி கறி எடுத்து வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு. இது மாதிரி இப்போவும் மூடி போட்டு 2 விசில் விட்டுக்கலாங்க. நாட்டுக்கோழிங்கிறதுனால மறுபடியும் 2 விசில் விட்டு வேக விட்டுக்கலாம். விசில் வந்துருச்சு பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். எண்ணெயில் வெங்காயம் கருவேப்பிலை தாளித்து கொட்டியாச்சுங்க. இன்னொரு கடாயில் நம்ம வறுவலுக்கு தாளிச்சாச்சு. அதுவும் நல்லெண்ணெயில் கடுகு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சாச்சு. கொஞ்சம் வறுவல் மசாலாவும் கரம் மசாலாவும் சேர்த்தி நம்ம வேக வச்சுருந்த கறியை அதோடு சேர்த்தியாச்சு.
இந்த கறி ஏற்கனவே பாதி வெந்திருக்கு, அதனால் இனி கொஞ்சம் வெந்தால் போதும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளே குழம்ப பார்த்துக்கலாம். குழம்பும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுவும் இறக்குற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நம்ம வறுவலை திரும்பவும் ஒருக்கா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, திறந்த உடனே எவ்வளோ மணமாக இருக்குது. ஓவரால் குழம்பு வறுவல் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் நாட்டுக்கோழி எடுக்கும்போது இது மாதிரி ஒரு தடவை கிராமத்து ஸ்டைலில் மசாலா அரைச்சி குழம்பு வச்சு பாருங்கள். அதிலிருந்தே எடுத்து வறுவலும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.